என்னுடைய ஒரு ஃபைனல் ஒரு கொஸ்டின், ஒரு டவுட்டு. மக்கள் நீதி மையத்தின் தலைவர் எம்பி கமல்ஹாசன் அவர்கள் ஸ்டேஜில் சொன்ன ஒரே, அவர் அவ்வளோ பேசினாரு, ஆனால் அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் அவங்க எடுத்துக்கிறாங்க. He told education will break the shackles of Sanatan. இவ்வளோ தானே சொன்னார். ஹிந்து தர்மத்தையே நான் அழிக்க போகிறேன், ஹிந்துவிசமே நான் அழிக்க போகிறேன் அப்படின்னு ஹிந்துக்களுக்கு எதிராக அவர் பேசின மாதிரி இப்படியே ஒரு அவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருக்கிற அந்த எசன்ஸ் அதை புரிஞ்சுக்காம மொத்தமாக அப்படியே ஹிந்துக்களுக்கு எதிராக அவர் பேசிட்டாருன்ற மாதிரி இவங்க பொங்கறதுக்கான காரணம் என்ன? And what is the actual meaning which he was about to tell? Why is education important? இது கொஞ்சம் இந்த முட்டாளுங்களுக்கெல்லாம் புரிகிற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்ப அந்த சர்ச்சைக்குரிய எல்லோரும் கொதித்து எழும் அந்த சனாதன தர்மத்தை பற்றிய பேச்சுக்கு நம்ம வருவோமா? வருவோம். முதல் விஷயம், காது கொடுத்து கேட்கணும், ஓகேயா? எந்த ஒரு செட் டாக்டரும் எதுவா இருந்தாலும் அதுல ரெக்ரெசிவான விஷயங்கள் இருந்தால் அந்த விஷயங்கள் களையப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்கக்கூடாது. அப்படி ரெக்ரெசிவான விஷயங்களை நாம் களைந்தெறிய வேண்டும் அப்படிங்கிறதுல யாருக்காவது மாற்று கருத்து இருந்தா அவங்களும் ரெக்ரெசிவ் தான். ஓகே, ஸோ இதை நம்ம ஒரு அடித்தளமாக வச்சுக்குவோம். இப்ப சொல்றேன், the chains of Sanatana Dharma, the shackles, அந்த சங்கிலிகளை களைந்தெறிய வேண்டும் அப்படின்னு தான் அவர் சொன்னாரே தவிர சனாதன தர்மத்தையே களைந்தெறிய வேண்டும்னு யாருமே சொல்லல. ஒரு காலத்துல சதி இருந்துச்சு நமக்கு. புருஷ செத்து போயிட்டா மனைவி வந்து உடன்கட்டை ஏறும் ஒரு மிக கொடுமையான, அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம் அந்த காலத்துல இருந்தது. ராஜா ராம் மோகன் ராய்னு ஒருத்தர் வந்தார். அவர் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு போராடினார். அவருக்கு பயங்கரமா அந்த காலத்துல எதிர்ப்புகள் இருந்தன. பட் நல்ல காலம் அந்த டைம்ல சோஷியல் மீடியா இல்லப்பா, இருந்திருந்தா அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாருன்னு தெரியாது. ஏன்னா எதிர்ப்புகள் வந்தது, அந்த எதிர்ப்புகளை கடந்து அவர் சென்றார், அவருடைய கனவு நிறைவேறியது. ஓகேயா, நிறைவேறியது. ஓகே, ஆனா அப்ப மட்டும் சோஷியல் மீடியா இருந்திருந்தா அது எத்தனை வன்மங்களை அவர் வந்து சந்திச்சிருப்பார். So good, at least he didn't go through that. But இன்னைக்கு நம்ம சதியை வந்து ஒழிச்சிட்டோங்கிற பெருமையோட நம்ம சொல்றோம் இல்லையா, சதியை நாங்கள் வேறறுத்து விட்டோம். அந்த மாதிரி ரெக்ரெசிவாக இருக்கும் சில விஷயங்களை வேறறுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் செயின்ஸ் அப்படின்னு சொன்னார். சனாதன தர்மத்தையே உடைக்கணும் அப்படின்லாம் யாருமே சொல்லலை, யாரும் சொல்லவும் மாட்டாங்க. ஓகே, இன்னொரு விஷயமும் சொல்றேன். மனுஸ்மிருதி இருக்கு. மனுஸ்மிருதியில 8.281 verse, அந்த வேர்ஸ்ல குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு உயர்ந்த ஜாதி, அந்த உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவனோட ஒரு தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவன் அமர்ந்தால், ஒன்றாக அமர்ந்தால் அவனுடைய இடுப்பு வந்து எரிக்கப்பட வேண்டும், அவனுடைய ஸ்பிங்டர் மசில்ஸ் வந்து வெட்டப்பட வேண்டும் அப்படிங்கிறது. இது do you accept it? Isn't this a shackle that needs to be absolutely broken immediately? Just think about it. The hierarchy that we talk about, the division, all those things that we talk about. I am high, you are low. I mean, that is a shackle. Whoever exercises it, wherever it is exercised, it is a shackle. And we need to break away from all these shackles. And only two things will give you that power. One is love and the other one is education. But for a group of people who sit and mock that a person is a school dropout, I mean, that is the kind of education that they have gone through. So I'm just wondering if this will get across, but then I'm just trying because I try, we try. So I'm just trying to get it across. So தயவு செஞ்சு அப்படியே இந்த வார்த்தைக்கு நடுவுலெல்லாம் பல அர்த்தங்களை எல்லாம் தேடி பார்க்காதீங்க. டைரக்டா அதை எடுத்துக்கோங்க, அது என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. புரியலன்னா கேளுங்க, கேட்கறது ஒழுங்கா கேளுங்க. யார் கேட்குறோம், யார்கிட்ட கேட்குறோம், அந்த நம்ம கேட்குறோம்ல, அவரோட பேர் என்ன, அவரோட குலம் என்ன, கோத்திரம் என்ன, இதெல்லாம் ஆராய்ஞ்சிட்டு தான் உங்களுடைய கேள்விகளே இருக்குன்னா அங்கே அடிப்படையே தவறு தானே, தப்பு தானே அது.